மரியா விளாக்ஸ் என் அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். கார் வாங்கியிருக்கிறேன். முதல்ல ஏற்கனவே ஒரு கார் இருக்குது, இப்போது இன்னொரு கார் வாங்கியிருக்கிறேன். கியா கேரன்ஸ் வாங்கியிருக்கிறேன். இந்த பெரிய வண்டின்றதுனால கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நேற்று சென்னையில் போயிட்டு பாருங்கள், கார் வாஷிங் ஒரு மிஷின் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஓஸ் இருக்குது பாருங்கள். ஓஸில் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் ஃபில்டர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரி. இது கரண்ட்டெல்லாம் தேவையில்லை, எங்கே வேணாலும் எடுத்து போய் எங்கே வேணாலும் கழுவிக்கலாம். அதனால் ஒரு பேட்ரி பேட்ரி பார்த்தீங்கன்னா forty eight V battery, lithium battery இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேட்ரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி பாய்ச்சி அடிக்கிறதுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நல்லா ஸ்பீடாக அடிக்கும். இன்னொன்று பார்த்தோன்னா இந்த இது இருக்குல்ல, இதை போல் இந்த ஷாம்பு பவுடர் போட்டு இதை அடிக்கணும்னா இதில் அடிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை ஃபிட் பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம மேனுவல் படித்து பார்த்துருவோமா? மேனுவல் என்ன போட்டிருக்கு? ப்ராடக்ட் ஸ்ட்ரக்சர் போட்டிருக்கு, இன்ஸ்டாலேஷன் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்கு. அதாவது manual electric car washing machine, manual electric car washing machine அப்படின்னு போட்டிருக்கு. சரி, இது தூரம் வச்சிருவோம். இப்போ இதுதாங்க, இதுதான் கன்று. ஷூ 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 இதுதான் கன்று. இந்த கன்னில் இதை பார்த்தீங்களா, இந்த இதை இதில் சேர்த்துட்டு இதை இங்கே வந்து டைட் பண்ணணும். நல்லா பார்த்துங்க, இது இங்கே டைட் பண்ணிக்கணும். நல்லா டைட் பண்ணிக்கிட்டோம். பண்ணிக்கலாமா? டைட் பண்ணிக்குவோம். ஆ ஏப்பா, ஸ்பேனரெல்லாம் வேண்டாம், இதே போதும். டைட் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டாக இது ஒரே கலரில் ஈவனாக இருக்குது. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம ஸ்பீடாக அடிக்கணும்னா இது இன்னொன்று சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு வாஷ் பண்ணுற மாதிரி லைட்டாக அந்த சோப்பு போடுற மாதிரி இந்த கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி அடிக்கிறதா இருந்தால் இது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதை எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னாடி இது எப்படி பண்ணுறதுன்னு பண்ணலாம் பார்த்துங்க. இங்கே பாருங்கள், இதை எடுத்து நல்லா அப்படி இழுத்து இங்கே பாருங்கள், உள்ளே விட்டோன்னா மாட்டி ஸ்டக் ஆகிடுச்சுங்களா, போயிடுச்சு. அவ்வளோதான், கன்று ரெடி. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு பக்கெட் எடுத்துக்கணும். பக்கெட்டில் பக்கெட்டில் இருந்த இது ஃபில்டர் மாதிரி பார்த்து, இது ஏற்கனவே மாட்டிட்டேன் நான். இந்த ஓஸ் இதில் போட்டுட்டு அந்த பக்கெட்டில் போட்டுடணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது எடுத்து இந்த கன்னில் மாட்டிடணும். இந்த கன்று இருக்குல்ல, இங்கே பாருங்கள், நல்லா இங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி சவுண்டு வருது பாருங்கள். இந்த உள்ளே வந்து பால் மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த பால் இருக்கா, இந்த பால் மாதிரி இருக்கிறத எடுத்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். முடிஞ்சிச்சுங்களா? இந்த ஓஸ் நான் ஏற்கனவே ஃபிட் பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் டைம் எடுக்குன்றதுனால இந்த ஓஸ் ஒரு பக்கம் அந்த இதுவும் ஒரு பக்கம் இதுவும் ஃபிட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள் டைட் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போது அழகான ஒரு வாஷிங் மிஷின் ரெடி, அதாவது கார் வாஷர் ரெடி. இப்போது இது வேணுமுன்னா இது இருக்குல்ல, இங்கே இதை கழட்டிட்டோம். கழட்டிட்டு இது இருக்குது பாருங்கள், இதை அப்படியே உள்ளே வச்சிடணும். இந்த சோப்பு தண்ணி நல்லா பாருங்கள், ஷாம்பு தண்ணி போட்டுடணுங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த தண்ணி இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே போயிட்டு இந்த சோப்பு தண்ணி அடித்து கார் வந்து ஃபுல்லாக ஷாம்பு போட்டு கழுவிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த இதை எடுத்து போடணும். அப்போ என்ன பண்ணணும், மறுபடியும் இந்த இதை கழட்டிட்டு மறுபடியும் இதை போட்டுடணும். இதை போட்டுட்டோம்னா பாருங்கள், ரைட், ஓகே. ஆனால் எல்லாம் சரி, இதுக்குண்டான கரண்ட் எங்கேன்னு கேட்கலாம். கரண்ட் இல்லை, இதுக்குண்டான பேட்டரி. பேட்ரி எங்கன்னா இங்கே கீழே இருக்குது பாருங்கள், இங்கே போடணும் பேட்ரி. இந்த பேட்ரி இதை பாருங்கள் எப்படி போடணும் இருக்கா, இப்படி அழகாக ஒரு ப்ரெஸ் பண்ணுனா முடிஞ்சிச்சு. ஸோ பேட்ரியும் ரெடி. ஓகேவா? பேட்ரி ஸ்டக் ஆகிடுச்சு. இப்போ ஓகே ரெடி. தண்ணி விழுது பாருங்க, தண்ணி சைடு கொஞ்சம் தண்ணி இருக்கு பாருங்க. அடுத்து நம்ம எப்படி பக்கெட்டில் போடுறதுன்னு நம்ம பார்ப்போம். பார்க்கலாமா? அடுத்து எப்படி நம்ம பக்கெட்டில் போடுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ம் அதில் அடுத்த வீடியோவில் அது போட்டுங்களா? அடுத்த வீடியோவில் போட்டுடுறது, புரியுதுங்களா? அடுத்த வீடியோ. Okay, bye.